முதல்ல திரு பொங்கலூர் மணிகண்டன் உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். எதிர்க்கட்சி தலைவர் விடியா திமுக ஆட்சியில் அவலநிலை சர்வசாதாரணம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்பது சர்வசாதாரணம் என்ற அவலநிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. திமுக தரப்புலேருந்து எதிர்வினை ஆற்றப்பட்டிருக்கு. அதிமுக ஆட்சியை விட இப்ப சரியாத்தான் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள்ள இருக்குன்ற வகையில சொல்லப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சட்டம் ஒழுங்கு என்கிற இந்த இரண்டு வார்த்தைகளிலேயே முழுமையான உட்பொருள். சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய, ஒழுங்குபடுத்த வேண்டிய முழு பொறுப்பும் மாண்புமிகு முதலமைச்சருக்கு தான் இருக்குது. முதலமைச்சருடைய கைகளில் தான் அந்த அதிகாரம் இருக்கிறது, அந்த துறை இருக்கிறது. இப்ப நீங்க கடந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் நேரத்துல திரு ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கையில பார்த்திருப்பீங்க, முதல் பகுதியிலேயே வருங்க.
ம் ம்
அதாவது நான் ஆட்சிக்கு வந்த பிறகு சட்ட ஒழுங்கு மிக சரியாக க அமல்படுத்தப்படும், அதே மாதிரி யாருடைய தலையீடும் இல்லாமல் உறுதியாக நடவடிக்கை எடுப்பேன், இரும்பு கரம் கொண்டு எந்த செயலுக்கும் நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதியாக பேசியிருந்தார்.
ம் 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 ம்
ஆனா இன்றைக்கு இரும்பு கரம் துருப்பிடிச்சு போச்சான்னு தெரியல.
ம்
எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இன்னும் சொல்ல போனால் சட்ட ஒழுங்கு என்பது முதலமைச்சருடைய முழு கட்டுப்பாட்டில் இல்லை என்கிற அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க எதிர்கட்சிகள் சுட்டி காட்டாலும் யார் சொல்லுவார்?
ம் ம்
உடனே நீங்க தூத்துக்குடி சம்பவத்துக்கு போனீங்கன்னா நான் மாஞ்சோலை சம்பவத்தை பேச முடியுங்க, எத்தனை விவசாய போராட்டத்தை பேச முடியும்?
ம்
அப்ப அதுவல்ல முக்கியம். இங்க இங்கே இப்பொழுது கடந்த காலத்துல செய்த தவறுகளால் தான் இன்றைக்கு ஆட்சியை பொறுப்பை நீங்கள் வகிக்கின்றீர்கள்.
ம் ம்
அப்ப நீங்க என்ன செய்யணும்? மிக சரியா கையாளணும் இல்லைங்களா? அப்ப அதை ஒப்பிட்டு பேசுனீங்கன்னா அப்ப நீங்க ரெண்டு சமம் ஆயிரும் ஆயிரும் இல்லைங்களா?
ம் ம்
மற்ற மாநிலத்தையோ கடந்த கால ஆட்சியோ ஒப்பிட்டு பேசுவதை காட்டிலும் இன்றைக்கு நான் என்ன செய்கிறேன், என்ன செய்வேன் என்பதை முதலமைச்சர் யோசித்து பேச வேண்டுங்க.
ம் ம்
அதற்கு கூட முதலமைச்சர் நேரடியாக பதில் சொல்லாமல் தன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒருவரை வைத்து பேசுறார்கள். இது சரியில்லாத மிகப்பெரிய தவறு.
ம் ம்
இப்ப ஒரு காவல்துறை அதிகாரியோ அல்லது மாண்புமிகு வேற ஒரு அமைச்சரோ பேசினா பரவாயில்ல, கட்சி பிரதி ஒருவர் உட்கார்ந்து கொண்டு இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னு சொன்னா உண்மையில் தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்குவதாக தான் நினைக்கிறேன் நானு.
இல்லைங்க, அவங்க என்ன சொல்றாங்க, தனிப்பட்ட கொலை இப்ப தஞ்சாவூர்ல நடந்ததும் ஒரு காதல் விவகாரம் அப்படிங்கிற செய்தி வருது, இன்னொரு பக்கம் ஒசூர்ல நடைபெற்றதும் அதே போன்றதொரு விவகாரம்னு வருது.
மிகப்பெரிய தப்பு.
அப்ப தனிப்பட்ட ரீதியிலான பிரச்சனைகளுக்கு எப்படி தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு அதை முதலமைச்சரை நோக்கி குறை சொல்வது நியாயமா அப்படின்னு கேட்கிறாங்கல்ல, இது எப்படி சட்டம் ஒழுங்கு வகையில வரும்னு கேட்கிறாங்க.
சரி சார், இப்போ ஒரு ஆறு கோடி பேர் ஏழு கோடி பேர் தமிழ்நாட்டு மக்கள் தொகை.
ம்
இப்போ இந்த ஒட்டுமொத்த மக்களையும் பாதுகாக்கக்கூடிய அளவு காவல்துறை உண்டா?
ம் ம்
கிடையாது. அப்போ ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு நபர்கள் ஒரு ஒரு பேர் அடி தினசரி கொலை நடந்ததுன்னா அது தனிப்பட்ட பிரச்சனையை கடந்து போவீங்களா?
ம் ம் ம்
அப்படி அல்ல. அதாவது எங்கே பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு என்ன மூல காரணம் என்று உணர்ந்து கொண்டு செயல்படுவதற்கு தான் ஒரு அரசு நிர்வாகம் ஆட்சிங்க, தட்டி கழிச்சு போறதுக்கு அல்ல.
ம் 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 ம்
இப்ப நீங்க கடந்த காலத்துல இது போல ஒரு சிறு சம்பவம் நடந்தால் அதை பெரிதாக்கியது திமுக.
ம்
அவர்கள் ஆட்சி பொறுப்பு வந்தவர் இதை பற்றி கவலையே படாம கடந்தே போறாங்க.
ம் ம்
இப்ப நீங்க ஆறாயிரம் கொலைங்கிற சாதாரண விஷயம் சார். டாக்டர் அன்புமணி ramadoss கடந்த வாரம் தெளிவா ஒரு பேட்டியிலேயே அறிக்கை கொடுத்தார்.
ம்
ஆறாயிரம் கொலைகள், ஐம்பத்தி ஐந்தாயிரம் கொள்ளைகள்.
ம்
அப்ப இது புள்ளிவரமா சொல்லக்கூடிய விஷயம் இது.
ம்
அப்ப இதை கடந்து உடனே எப்படி சொல்வீங்க? அப்புறம் அதாவதுங்க, எந்த இடத்துலயுமே தனிநபர் சண்டையை நீங்க தடுக்க முடியாதுங்கிறத ஒரு வகையில ஒத்துக்கலாம்.
ம் ம் ம்.
ஆனா இது ஏன் நீண்டுகிட்டு போகுதுன்னு பாருங்க, என்ன காரணம் பாருங்க.
ம். ம்.
அப்போ ஒரு ஆட்சியினுடைய அரசுகளுடைய கட்டுப்பாட்டில் நிர்வாகத்தில் முதலமைச்சருடைய அந்த தனித்தன்மை இல்லைங்க.
ம். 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 ம்.
இப்ப நீங்க ஒரு காவல்துறை கட்டுப்பாட்டில் எல்லை எங்க வச்சுக்க, அந்த எல்லைக்குள்ள வந்து கடுமையான நடவடிக்கைகள் இருந்தால் இது போன்ற சம்பவங்களுக்கு வாய்ப்பு குறைவுதான்.
ம். ம். இல்ல, இன்னொன்னு கேட்குறாங்கல்ல ஒப்பிட்டு, ஒண்ணும் இல்ல, இப்ப பொள்ளாச்சி சம்பவத்தை ஒப்பிட்டு சொல்றாங்க, தூத்துக்குடியை ஒப்பிட்டு சொல்றாங்க, நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல சுவாதி கொலை செய்யப்பட்டது, ராம்குமார் அந்த விவகாரத்தை சொல்லி கேட்குறாங்க, உடுமலைப்பேட்டையில சங்கர் பொதுவெளியில வெட்டி கொலை செய்யப்படுறார், ஆணவ கொலையா அது நிகழுது.
இப்ப காவல்துறை சுதந்திரமாக செயல்
இதெல்லாம் அதிமுக ஆட்சியில நடந்தது தானே. அப்ப இதெல்லாம் தனிப்பட்ட வகையில இந்த தூத்துக்குடி சம்பவத்தை தவிர்த்து மற்றதெல்லாம் வந்து தனிப்பட்ட வகையில நடந்தது அப்படின்னு சொல்லி கடந்து போக முடியுமா? அதை எப்படி நீங்க அணுகுறீங்க? அதுவும் தனிப்பட்ட விதத்துல அப்படின்னு சொல்லி தானே அந்த காலத்துல அதிமுக சொல்லுச்சு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா அதை அணுகலல்ல, அப்படி ஒரு எதிர்கேள்வி வருது.
இல்ல, அது கரெக்டுங்க. அப்போ இதை தனிப்பட்ட விஷயம்னு சொல்லி அன்றைக்கே திமுக பேசுறீங்க.
ம். ம்.
இன்றைக்கு சொல்லக்கூடிய திமுக அன்றைக்கு என்ன வந்துச்சு, அதை ஏன் கடுமையாக போறாங்க நீங்க இப்போ?
ம். ம்.
ஆமாங்க, ஒரு அரசு, ஏன்னா ஏற்கனவே ஒரு இருபது ஆண்டுகள் திமுக நாட்டை ஆண்டு இருக்குது. அப்ப அவருக்கு தெரியும் இல்லையா எது தனிப்பட்ட பிரச்சனை, எது வந்து பொது பிரச்சனை தெரியும் இல்லைங்களா?
ம். ம். ம்.
அப்ப ஒண்ணு இல்ல, மாஞ்சோலை நடந்த இருபது பேர் கொலை சொல்லலாமா?
ம்.
அப்படி அல்லங்க. நான் ஒப்பீடு வேணாம், நான் ஒப்பீடே சொல்ல விரும்பல.
ஆ.
பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், சட்ட ஒழுங்கு மிக சரியாக இருக்க வேண்டும்ங்க.
ம். ம்.
எங்கே தனிநபரோ அல்லது பொது வழியிலோ பிரச்சனை நடந்தா கூட அரசு இயந்திரம் மிக வேகமாக இயங்க வேண்டும்.
ம். ம்.
முதலமைச்சருக்கு வந்து உண்மையை சொன்னா கவனத்துக்கே போறதில்லை, அல்லது அவர் கவனத்தில் எடுத்துக்கொள்வது ரெண்டுமே சொல்லலாம்.
ம். ம்.
ஏன்னா அவர் அவருடைய கீழ் இயங்குகிற ஒரு துறையின் கீழ் கடைபிடிக்க வேண்டிய வேண்டிய இந்த சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படுவது எதிர்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு.
ம். ம்.
இப்போ திமுக எதிர்த்து அதிமுக மட்டும் பேசல, தேமுதிக சொல்லுது, பாமக சொல்லுது, எல்லா கட்சியும் விசிக சொல்லுது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட சொல்றாங்க.
ம். ம்.
அப்போ அவர்கள் கூட கூட்டணி இருந்து கொண்டு கூட நேற்று கூட செல்லப்படுறவர்கள் அறிக்கை வெளியிட்டாங்க.
ம்.
ஒரு வாரத்து இடம் மட்டும் மாதிரி மாதிரி அது ஒரு விஷயம். ஆனா கூட பொதுவாக எல்லோருக்கும் கவலை இருக்கக்கூடிய விஷயம், தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு மிக மோசமா இருக்கிறது.
ம்.
இதை வந்து நீ மூடி மறைச்சீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்து.
ம். ஓ.
பயமெல்லாம் போயிடுச்சுங்க, குற்றவாளிகள் பயப்படுறதே இல்லை என்ன செஞ்சாலும்.
ம்.
ஏன்னா எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்பொழுதெல்லாம் அரசியல் தலையீடு அதிகமா இருக்குங்க.
ம்.
இப்ப அதிமுக ஆட்சி காலத்து
இல்ல, அதை ரெண்டா பிரிச்சு பார்க்கணுமா? இல்ல குற்றவாளிகள் தலையீடு அப்படிங்கிறது வேறு, இல்ல எமோஷனலா உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய தனிநபர் முடிவு அப்படிங்கிறது வேறு. குற்றவாளிகள் பண்றதுனா நீங்க சொல்றது அந்த வகையில வரும், தனிநபர் உணர்ச்சி வசப்பட்டு எமோஷனலா செய்யக்கூடியதும் அந்த வகையில சேர்க்கணுமா, இல்ல ரெண்டு பிரிச்சு பார்க்கணுமா?
தம்பி சார், இந்த மூன்று வருஷம் எனக்கு தெரிஞ்சு அறுபத்தி ஒன்பது பேர் இறந்திருக்காங்க பட்டியல் மக்கள் மட்டுமே. இதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு செய்யப்பட்டதால அதெல்லாம் படுகொலைகள் தான்.
ம். ம்.
நான் சொல்றது ஒருவர் இருவர் நீங்க சொல்றது சரி, அந்த மாதிரி முடிவு எடுப்பாங்க, ஓகே.
ம். ம்.
ஆனா இப்ப ஆம்ஸ்ட்ராங்ல இருந்து பாருங்க, அதாவது திட்டமிட்டு செய்யப்பட்ட படுகொலைகள்.
ஓ.
அப்ப இதை கட்டுப்படுத்துவதற்கு யாரெல்லாம் பின்னணி, யார் காரணமாக்கணும்?
ம்.
இப்ப கள்ளச்சாராயத்துல கிட்டத்தட்ட எழுபது பேர் இருந்தாங்க.
ம்
ரெண்டு பேர் முதல் முறையாக இருக்கிற போது கடுமை காட்டியிருந்தா தடுத்துக்க முடியுங்க.
ம் ஓகே
ஆனா அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்டுக்காம இது வந்து பைக் சொன்னார். அப்ப இது போன்ற ஒவ்வொன்றையும் அதாவது அதை மூடி மறைச்சிங்கன்னா ஒட்டுமொத்தமா மாநிலம் முழுவதும் யாரு வேணாலும் எதுவும் பலன் தைரியம் வந்துருங்க.
ம் ஓகே,
முதல்ல நாட்டு மக்களுடைய பாதுகாப்பு முக்கியம். அதற்கு இரும்புக்கரம் கொண்டு நடவடிக்கை தப்பே சொல்லல
சரி. திரு பொங்கலூர் மணிகண்டன், திரு பாலசுப்ரமணியன் சொன்ன கருத்துல எந்த அளவுக்கு உடன்படுறீங்க? அவரும் சொல்றாரு, எங்க சைட்லையும் தவறு இருக்கு, நான் பிழை இருக்கு, அதை நான் மறுக்கல. ஆனா ஒட்டுமொத்த மெக்கானிசத்தையும் ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டையும் குறை சொல்வது எந்த வகையில நியாயம்னு கேட்குறாங்க.
சார். அவரு சொன்னவர்கள எனக்கு என்ன உடன்பாடுன்னா, காவல்துறை மேல குறைய நான் சொல்லலைன்னு சொல்ல முடியாது. நான் உண்மையிலேயே நிறைய காவல்துறை நானும் பார்த்து வர்றேன்.
ம் ம்
சாருக்கு கூட தெரியும், டிஜிபி நடராஜன் எங்க ஊர்க்காரர், பக்கத்தூர்காரர் தான், இன்னும் இங்கே குடியிருக்காரு.
ம்
அதே மாதிரி ஐஜி பாரி நெருங்கில பழகிருக்காரு. அதாவது இரவு இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை, அவங்களுக்கு ஓய்வே கிடையாது.
ம்
நல்ல இடத்துக்கு போக முடியாது, சொந்த ஊருக்கு போக முடியாது, ரொம்ப கஷ்டம், பணி சுமை.
ம்
அதே மாதிரி நீங்க திடீர்னு ஒரு பிரச்சனை நடக்குங்க, மூணு மணிக்கு தூங்குவாங்க, ஆறு மணிக்கு எந்திரிக்கணும். காவல்துறை போன்ற கஷ்டமான துறை எதுவுமே இல்லை, அது மறுக்க முடியாத விஷயம்.
ம்
ஆனா அந்த காவல்துறைக்கு இப்ப அம்மா காலத்துல பாத்தீங்கன்னா மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டிருப்பாங்க, முழு சுதந்திரம் கொடுத்திருப்பாங்க.
ம்
அரசியல் கட்சி தலையீடு இருக்காது. நீங்க காவல் நிலையத்தை நோக்கி கரவேசியோடு அங்க அதிமுக தொண்டர்கள் யாரும் போகக்கூடாது, போக முடியாது.
ம்
மனசாட்சி சொல்லுங்க, அது மாதிரி அதிமுக இருந்தாங்க.
ம்
ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை சார். நான் வெளிப்படையா சொல்றேன், எல்லா காவல் நிலையங்களிலும் திமுக விஷயங்களும் தலையீடு அதிகமா இருக்கு. இது மிகப்பெரிய ஆபத்தாக வருது.
ம்
குற்றவாளிகள் பணிய சூரிய பிரகாஷ் சொன்ன மாதிரி ஒரு கொலை நடக்குன்னு சொன்னா, ஒரு கொள்ளை நடக்குன்னு சொன்னா மிக கடுமையாக நடவடிக்கை எடுத்து உடனடியாக குற்றவாளி தண்டிக்கப்பட்டா பயம் வருங்க. காங்கேய பக்கத்துல சார், நான் ஒரு வெளிப்படை சொல்றேன், ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு சின்ன வயசு, இருபத்தி வயசு ஆச்சு, ஒரு டிஎஸ் வந்தார்.
ம்
ரெண்டு மூணு கொலை நடக்குது சார், ஒரு ஒரே நாள்ல எட்டு கொலை நடக்குது சார். ரெண்டே நாள் பிடிச்சார். கடுமையா தூங்காம நடவடிக்கை எடுத்தார். நீ காவல்துறை, tamilnadu காவல்துறை மாதிரி ஒப்பிட்டு யாரையும் பேச நம்ம நெஞ்சு நிமிர்த்தி தைரியமா பாராட்டி சொல்லணும், அது மறக்கவே முடியாது.
ம்
ஆனா அந்த காவல்துறை சுதந்திரமாக இயங்குதுன்னு சொல்றது வேற இல்லை.
ம் இல்ல, என்ன தலையீடு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்ப நீங்க கொலை நடக்குன்னு சொன்னா அந்த கொலையை மிக
ஒண்ணும் இல்லைங்க, முதலமைச்சர் இல்ல இல்ல நான் முடிச்சிடறேன்.
சார் ஆமாங்க,
முதலமைச்சர் அவர் ரொம்ப பெருமிதமா சொல்றாரு, இருநூறு தொகுதிகளுக்கு மேல ஜெயிச்சிருவோம், எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய விமர்சனங்களுக்கு மக்கள் முகத்துல இருக்கக்கூடிய மலர்ச்சியும் மகிழ்ச்சியும் தான் பதில்னு சொல்றாரு. அவர் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய காவல்துறையில என்ன அதீத தலையீடு இருந்துற போது அப்படி நீங்க சொல்ற மாதிரி இருங்க, நான் முடிச்சிடறேன்.
இது
காவல்துறை இப்படியெல்லாம் ஆட்படுத்தப்படுது உட்படுத்தப்படுதுன்னா அது முதலமைச்சருக்கு தானே கெட்ட பேரு. அதை அவர் தெரியாம தான் மூணு வருஷமா இருக்கிறாருன்னு சொல்ல வர்றீங்களா?
நீங்க ஒண்ணு இல்ல, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சென்னையில் பார்த்திருப்பீங்க, கருணாநிதி பேர் தான். அவர் பகிரங்கமா மிரட்டுறாரு ஒருத்தர், ஆனா நடவடிக்கை இல்லை.
ம் ம்
இதே அதிமுக இருந்தா அம்மா கட்சி நிற்கிறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி பாருங்க, ஒரு மாவட்ட செயலர் பேசுறாரு, ஒன்றிய செயலர் பேசுறாரு, ஒரு சேலத்துல ஒரு தலித் தலைஞரை ஒன்றிய செயலர் வந்து கோயிலுக்கு வந்து கடுமையா பேசுறாரு.
ம்
அதிமுக கட்சி விட்டுருப்பாங்களா?
இப்போ அந்த மாதிரி சட்ட ஒழுங்கு இப்படிதான் பேச ஆரம்பிக்குதுங்க. அதாவது ஒரு தைரியத்தை உருவாக்குதுங்க ஒரு ஆளுங்கட்சி. அது ஆளுங்கட்சி சேர்ந்தவர்களா கட்சி இருக்கக்கூடாது, ஆட்சி இருக்கக்கூடாது. அது வந்து ஆட்சி என்று வந்துவிட்டால் ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கும் எனக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் முதலமைச்சர். அவர் திமுக தலைவர் என்பது மறந்து நம்ம பேச வேண்டாமா? ஆனா அவர் அப்படி இல்லைங்க என்னுடைய வருத்தமே. நீங்க திமுக காரருக்கு சுதந்திரமா நீங்க எல்லாமே செய்ய விட்டு போட்டு காவல்துறையை கட்டுப்படுத்தி வைத்திருந்தால் இது போன்ற சம்பவங்களை தடுக்கவே முடியாதுங்க. நீங்க கடுமை காட்டுறது மிக மிக அவசியம். இப்ப நீங்க சிங்கப்பூர்ல எப்படி இருக்குது, ஒரு சிறு குற்றம் இல்லை, என்ன காரணம்? கடுமையான நடவடிக்கை காரணம். நடவடிக்கை முக்கியமா அவசியங்க. இப்ப நீங்க பல இடங்களில் துப்பாக்கி சூடு நடக்குன்னு சொன்னா நம்ம காவல்துறை நேரடி குறை சொல்றோம்.
ஓகே.
உண்மையில் அங்கே சட்ட ஒழுங்கு பாதுகாக்கணும், ஒட்டுமொத்த மக்களை பாதுகாக்கணும்னு சொன்னா தவிர்க்க முடியாத விஷயம் தான். அப்ப அது மாதிரி காவல்துறை அதிகாரிகள் மிக கண்ணியமாக, ஒரு சிலர் மோசமா இருக்கலாம், ஆனா ஒட்டுமொத்த காவல்துறை அப்படி எல்லாம் கண்ணியமா நடக்கக்கூடியவர் தான். அந்த காவல்துறைக்கு நீ உண்மை விடுமுறை அதிகமாக தரணுங்க, சம்பளம் உயர்வு வேணும்.
ஓகே.
உண்மை சொன்னா எனக்கு தெரியும் அதிகாரிகள் ஒரு கிட்டத்தட்ட நாலு மாசம் ஊருக்கே போகல. இந்த மாதிரி அடிப்படையான குறைகள் நாட்டிலேயே வந்து அந்த துறை ஒன்றுதான் கஷ்டமான துறை. அந்த துறைக்கு போதுமான கவனம் செலுத்தாம வெறுமனே பாராட்டி போனீங்கன்னா அவசியமே இல்லை.
ம்.
இப்ப காவல்துறை அதிகாரி பேசும்போது அது சுய சொல்லு பாருங்க, அது சொல்லலாம் இல்லைங்களா?
ஓகே. ம்.
அந்த துறையில் பணியாற்றுகையா தெரியாம போச்சு, அதுதான் பிரச்சனையே. அப்ப அந்த துறைக்கு சுதந்திரமான செயல்பாடுகளுக்கு அனுமதி கொடுத்து விட்டு இயங்கினால் நிச்சயமாக tamilnadu பாதுகாக்கப்படுங்க.
ஓகே.